Hi friends, welcomes to R S V Rockers YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் உலகத்திலேயே பணக்கார கடவுளான திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இருக்கிற சில மர்மமான ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க உடனே வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே திருப்பதி அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே இந்த ரெண்டு முக்கியமான வசனங்களை நம்ம கேட்காம வந்திருக்க மாட்டோம். ஒன்று, திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது. இன்னொன்று, கேட்டதையெல்லாம் கொடுக்குற கலியுக தெய்வம் பெருமாள் அப்படிங்கிறது. திருப்பதியை பற்றி பல சுவாரஸ்யமான ரகசியங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். வாங்க உடனே வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கும் தெரியும். ஆனால் அவர் கருவறையுடைய மையப்பகுதியில் இல்லாமல் கருவறையின் வலதுபுறத்தில் ஒரு ஓரத்தில் தான் காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விசித்திரமான மர்மமாக இருக்குது. ரெண்டாவது மர்மம் என்ன அப்படின்னா, பெருமாளுடைய தலைமுடி ரொம்ப நீளமாகவும் மென்மையாகவும் இருக்குது. அது பார்க்குறதுக்கு அச்சசலாக உண்மையான முடி மாதிரியே இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. மூன்றாவது மர்மம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெருமாளுடைய விக்கிரகத்துக்கு அருகில் காது வச்சு கேட்டால் ஓயாத அலை போல் ஒரு ஓசை கேட்டுகிட்டே இருக்குமா. இதை கேட்குறதுக்கு நம்ப முடியாத மாதிரி இருந்தாலும் இதுதான் நிதர்சனமான உண்மை. நாலாவது மிக முக்கியமான மர்மமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெருமாளுக்கு முன்னாடி எப்பயுமே ஒரு மண் விளக்கு எரிஞ்சிட்டே இருக்காம். இதை யார் ஏற்றி வைக்கிறா, எப்போ ஏற்றி வச்சாங்க அப்படிங்கிற உண்மை இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனாலும் பல காலமாக இந்த விளக்கு அணையாமல் எரிஞ்சிட்டே இருக்குது. இனிமேலும் இந்த விளக்கு இப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும் அப்படிங்கிறது பலருடைய நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்குது. அஞ்சாவது மிகப்பெரிய மர்மமான விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் எப்பயுமே ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். இதனை உலர வைக்கிறதுக்கு புரோகிதர்கள் பல வகையிலும் முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அதை ஒரு பட்டு துணியால் தொடச்சிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.